அறையில் ஏற்றப்பட்டிருக்கும் ஒரு சிறிய மெழுகுத்திரி அகிலத்திற்கே வெளிச்சம் படைக்கிறது. இந்த சிறிய சுடரில் இருந்துதான் பல சூரியன்கள் உருவாகின்றன. பெற்றதற்காக மகிழும் பெற்றோர் நான் கற்ற பிறகுதானே பெருமை அடைகிறார்கள். ஆசிரியர் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது வானம். உலகம் உன்னை அண்ணாந்து பார்க்கும் வரை காத்திருந்து களிப்புறும் என் மாணவன் என மார்தட்டிக் கொள்ளும் மாசற்ற பிறவி. நம்மை காக்க முன்னோர்களால் போடப்பட்ட இருக்கைகளில் கடவுளுக்கும் முன்னிருக்கையில் அமர்ந்திருப்பவன் தானே ஆசிரியன். மாதா, பிதா, குரு, அதற்கு பிறகுதானே தெய்வம். என்னை செதுக்கிய சிற்பிகளான என் ஆசிரியர்களை இந்த நாளில் வணங்குகிறேன். அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.